பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி நம்ம பேச போகிறோங்க. அதாவது சனி இப்பொழுது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவது பெறுவது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பலனையும் தந்தால் அது வக்ரம் பெறும்பொழுது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை கிரந்த ஜோதிடம், அதாவது அந்த கிரகம் வழங்கும் என்பது ஜோதிட கிரந்தனுடைய சாராம்சம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் அடையுது அப்படின்னா, அதாவது ராகு கேதுக்கள் வக்ரமான கிரகங்கள், சூரியன் சனிக்கு வக்ரம் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அனைத்து நான்கு கிரகங்களை தவிர எல்லாத்துக்கும் வக்ரம், அதாவது புதன், சுக்கிரன், குரு, இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது முக முக்கூட்டு கிரகங்களில் சூரியனை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், இவங்களை செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்களுக்கும் வந்து வக்ரம் பெறுவது இயல்பாக இருக்கிறது. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் கோச்சார ரீதியாக அஞ்சாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு அஞ்சாவது அந்த கிரகத்துக்கு நிற்கிற இடத்துலேருந்து அஞ்சாவது ராசியில் சூரியன் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது கிரகங்கள் வக்ரம் பெறுவது இயல்பான ஒன்றாக அமைகிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், பயப்படுறோம், ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, அதுவும் சனி வக்ர பெயர்ச்சின்னா இன்னும் புரியல. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் பின்னோக்கி செல்வதாக ஒரு ஐதீகம். சில நேரங்களில் அது அந்த ராசியில், இப்போ மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாருன்னா பின்னோக்கி கும்பத்து வரையும் கூட சஞ்சாரம் செஞ்சு பலனை தர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை மீன ராசியில் மட்டுமே பின்னோக்கி சென்று மீன ராசியில் மட்டுமே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அது வந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரம் நிவ நிலையில தான் இருப்பார். நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்ரமாகிறார். அப்போ சனி வக்ரம் அடைகிறார் என்று சொன்னால் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒரு ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னும் பொழுது இப்போ மூணு ஆறு பதினொன்றில் இயங்கிட்டு இருக்கிறதா வைங்க. அப்போ அது வந்து இப்போது வக்ரம் அடைகிறதுன்னு சொன்னால் அருமையான பலனை தந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பலனை கொடுப்பார். சனி பகவான் கெடு பலனை வழங்கி கொண்டிருக்கிறார். எதுவும் வீடு கட்ட முடியல, ஒரு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனி வக்ரம் அடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் திடீர்னு ஒரு சக்ஸஸ் அருமையாக இருக்கும். சில ராசிகளுக்கு அருமையாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு மின்னல் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த காலகட்டங்கள் திடுதுப்புன்னு நல்லது நடக்குதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ அவர் கோச்சார ரீதியாக சூரியன் வந்து இப்போ கடகத்துக்கு போயிட்டுருக்கார். கடகம் வந்து அஞ்சாம் இடம், ஆறாம் இடம் சிம்மம், ஏழாம் இடம் கன்னி, எட்டாம் இடம் துலாம், ஒன்பதாம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் வரைக்கும் சூரியன் செல்கிற காலம் நவம்பர், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ரகதியில் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் வக்ரகதியில் இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க. இப்போ பாருங்கள், தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொன்னால் இப்போ வந்து ரிவர்ஸ் ஆகணுன்னே இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலமாக மாறுங்க. அதாவது கெடுபலன் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், நல்ல பலன் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெடுபலனாக மாறும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும். அப்படி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை மிக விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் எபிசோடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அதாவது எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நம்ம வந்து ரொம்ப முயற்சி செய்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அந்த ப்ரெடிக்ஷனை வந்து the best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் ஸ்பீடு, சுறுசுறுப்பு, ரொம்பவும் எந்த ஒரு வேலை எடுத்தாலும் எடுத்தோமா முடிச்சோமான்னு ஒரு வேகம் இருக்கும். ஆனால் விவேகம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம சனி வக்ரம் பெறுவதால் இந்த ராசிக்கு அவர் நல்லது செய்வாரா, கெடுதல் பண்ணுவாரா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார், மீனத்தில் இருக்கார். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ பூர்வீகத்தில் இப்போ பிரச்சனைகளை ஏற்படுத்திச்சு. புத்திர பிள்ளைகளுக்கு ப்ராப்ளங்கள், அவங்க சேர அதாவது எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விட முடியாத ஒரு சூழல், பிள்ளைகளுக்கு அதாவது அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு நிலை அப்படின்னு சொல்லணும். பூர்வீக சொத்தில் கூட ஏதாவது பிரச்சனைகள், பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு போயிட்டுருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த சனி வக்ரம் பெறுவது என்பது இந்த பூர்வீகத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். கடுப்பில் போட்ட மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை, அதாவது நல்ல பாசிட்டிவ்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. நெகட்டிவாக இருந்ததெல்லாம் இப்போ பாசிட்டிவாக மாறும். பிள்ளைகளுக்கு அவங்க கேட்ட கோர்ஸுக்கு கிடைக்கும், அவங்க திருப்தி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு என்ன நீங்கள் வாங்கி தரணும்னு வி விருப்பப்பட்டீங்கன்னா எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. லேப்டாப்பு, கம்ப்யூட்டர்னு அவங்களுடைய சலுகைகளை நீங்கள் வந்து அதாவது முன்னின்று செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அஞ்சாம் இடத்துல சனி இருக்கார், வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு காலம். இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்கள், விவசாயத்துறை, ரசாயனத்துறை, மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் ஏதோ ஒரு பின்னடைவு சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆக்சுவலாக அஃப்கோர்ஸ் நாலில் ராகு இருக்கிறார், உங்களுக்கு குரு பார்வையில் இருந்தாலும் இவர் சனி பகவான் அஞ்சில் இருக்கிறது வக்ரகதி அப்படின்னும் போது கொஞ்சம் முன்வீட்டு பலனை எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கே தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கலாம், பிபி சுகர் எகிறோம், உடம்பு அதாவது டெஸ்ட் பண்ணக்கூடிய பாடி டெ டெஸ்டிங் பண்ணக்கூடிய நிலை ஏற்படும், ஃபுல் செக்கப் பாடி செக்கப் பண்ணி பண்ணக்கூடிய நிலை ஏற்படும்.
தாயாருக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் அப்படித்தான் அந்த நிலை. படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்பில் நாட்டம் காட்டணும், கா கா காட்டினா தான் கொஞ்சம் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா அமோகமாக போச்சு இது நாள் வரைக்கும். இப்போ திடீர்னு பார்த்தா அதே நினப்பில் நீங்கள் விளையாடுவீங்க, கட்சியில் இருக்கிறதெல்லாம் கோட்டை விட்டு வரணும். எல்லாம் வக்ரம் அடையுதுல்ல. சரி, எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்களோ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், சந்தோஷம்னு சொல்ல முடியாது. அஞ்சில் சனி இருந்தது, பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இருந்தாலும் இப்போ அதுவும் அந்த ஒரு கொஞ்சம் நெஞ்ச பிரச்சனையும் நல்லதும் க கெடுதலாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது அசிங்கங்கள், அவமானங்கள் சந்திக்க சமூகத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னா ஏழாம் இடம் என்பது சமூகம். உங்களுக்கு வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பகை உணர்ச்சி வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் வந்து பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கம் ரொம்ப ஸ்பீடு, து துடுக்கு, எடுத்தோமா கவுத்தமான்னு அது ஒரு வேலையை செய்வீங்க. ஒரு நிதான போக்கை கையில் எடுங்க. நேரம் சரியில்லை அப்படின்னா நிதான போக்கை க கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் வெற்றி பெறுறீங்களோ இல்லையோ, தோல்விக்கு உத்தரவாதம் இருக்காது. அது தோல்வி நிச்சயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். வெற்றி அதுதான் அங்கே இருக்கிற நிலை. அதனால் உங்களை பொறுத்தவரையும் பதினோராம் இடத்தையும் சனி பார்க்குத. வரக்கூடிய லாபங்களில் கொஞ்சம் பின்னடைவு சந்திக்கணும். ச பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அப்கோர்ஸ் ரெண்டாம் வீட்டை சனி பார்த்தாலும் குரு பார்க்குறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருமானத்தில் தடை இருக்காது. ஓரளவுக்கு ஏதோ ஒரு மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுறான்ற மாதிரி ஏதோ கடவுளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக போகும். சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி நாலில் ராகு இருக்கிறது ஒரு மைனஸு தான் அப்படின்னாலும் குரு பார்வையில் இருக்கார். அப்போது வீடு வாங்கி கொடுப்பார், இடம் வாங்கி கொடுப்பார், ஃப்ளாட் வாங்கி கொடுப்பார். அகல கால் வச்சிடாதீங்க. நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னா ஒரு கோடி ரூபாய் வாங்கி கொடுப்பார் அவர். ராகு ராகு பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவர். அப்போது எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி பூர்வீகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை, யாராவது ஆட்டையை போகிறதுக்கு வருவாங்க. குலதெய்வம் வழிபாடு பண்ணிக்கிங்க. குலதெய்வம் தான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு எட்டில் குரு இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்த்து குடும்பத்தை ஒரு ஒத்துமையாக கொண்டு போகக்கூடிய நிலை இருக்கும். நாலாம் இடத்தை குரு பார்த்து ஓரளவுக்கு வண்டி வாகனங்கள் சவாரி ஓரளவுக்கு கழிச்சு சம்பாத்தியம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு குரு கொடுத்துருவார். பெருசாக ஒன்றும் இருக்காது, நஷ்டம் ஏற்படாது. நாலாம் இடம் அப்படின்னு சொன்னாலே வண்டி வாகனங்கள் கூட மாற்றுவீங்க, பழசை விற்றுட்டு புதுசு வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படும். இந்த அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு மனசு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். ஏற்கனவே அங்கே அஞ்சில் போய் சனி உட்காந்து கொஞ்சம் பாதி டிஸ்டர்பில் தான் இருந்தீங்க. இப்போ வக்ரமாக வேறு ஆயிட்டாரா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி வாகனங்கள் செலவு, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு திருதுப்புன்னு செலவாகும், பிள்ளைகளுக்காக கல்வி செலவு, இதெல்லாம் வந்து திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்க பார்க்காததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க ட்ரை. ஏன்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறதால கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களுக்கு நண்பர்கள்கிட்டையும் பிரச்சனை வரும், கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கிட்டையும் உங்கள் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு நடந்துக்கிடுங்க. மற்றபடி இந்த சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபா வழிபாடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வருது தலைப்பாயோடு போகுங்க. மற்றபடி இந்த விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுவதால் ஒரு சிலருக்கு நல்லது நடக்கும், கெடுதலும் நடக்கும். யாருக்கு நல்லது நடக்கும்னா, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரம் அப்படின்னு இருந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் சூப்பரான நேரங்க இப்போ. ஏன்னா பிறப்பு ஜாதகத்துலேயும் சனி வக்ரம், இப்போவும் கோச்சாரத்துலேயும் சனி வக்ரமாக இருக்காரு. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ யாருக்கெல்லாம் அந்த விருச்சிக ராசியில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக, அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, வக்ரமாக இருக்கிறாரோ இப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி ஒரு சிலருக்கு விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். மற்றபடி உங்களுக்கே தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், உங்களுக்கு மருத்துவ செலவு, ஃபுல் பாடி செக்கப் எடுக்கக்கூடிய நிலை ஏற்படும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் ஏதாவது தொல்லைகள் வரும். அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி இந்த சனி வக்ரம் பெறுவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில சாதகத்தையும் செய்யும், சில பாதகத்தையும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.